அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பனிச்சறுக்கல். கதை ஆசிரியர் குரு அரவிந்தன். கதை பதிவு நவம்பர் 25, 2024. விஜி எழுந்து எண்ணலுக்காக பார்வையை வெளியே பரவ விட்டாள். இலை கொட்டிய மரங்கள் மொட்டையாக பனித்தூறலில் குளித்து கொண்டிருந்தன. வீதி ஓரங்களில் பனிக்காற்று வண்டிகளால் தள்ளி ஒதுக்கிவிடப்பட்ட பனி குவிந்து கிடந்தது. அந்த வித்தியாசமான காலநிலை அவளை வியப்பில் ஆழ்த்தினாலும் அதை ரசிக்கும் நிலையில் அவள் இருக்கவில்லை. பனிச்சறுக்கல் என்பது இந்த நாட்டில் புகழ்பெற்ற விளையாட்டாக இருப்பதால் பனிக்காலம் எப்பொழுது வரும் என்று இதற்காகவே பலர் காத்திருப்பார்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தங்கள் திறமையை காட்டுவார்கள். பலவிதமான விபத்துகளும் இந்த பனிக்காலம் காரணமாக இருக்கும். பனிப்பொழிவு இன்னும் அதிகமாக இருக்கலாம் என்ற அறிவிப்பை தொடர்ந்து தொலைக்காட்சியில் பனிச்சறுக்கலால் ஏற்பட்ட பெருந்தெரு விபத்தொன்று பயணிகளை எச்சரிக்கை செய்வதாக காட்டப்பட்டது. சாதாரண பனிப்பொழிவென்றால் அதிக விபத்துகள் ஏற்படுவதில்லை. அதுவே உறைநிலைக்கு போகும்போது வண்டிகள் சறுக்குவதற்கு அதிக சந்தர்ப்பம் உண்டு. கவலையினமாக ஓட்டப்படும் ஒரு வண்டி சறுக்கும் போது அருகே வரும் ஏனைய வண்டிகளும் கவனமாக ஓட்டப்பட்டாலும் காரணமில்லாமல் இந்த வண்டியால் விபத்தில் சிக்கிக் கொள்வதுண்டு. வெளியே காலநிலை மட்டுமல்ல, உள்ளே அவளது மனநிலையும் பாதிப்படைந்திருப்பதை விஜி உணர்ந்தாள். நெடுஞ்சாலையில் பயணிக்கும் போது அருகே வரும் வண்டிகள் எப்படி விபத்துக்கு உள்ளாகின்றதோ அதே போலதான் அவளது நிலையும் இன்று இருப்பது போல் உணர்ந்தாள். தவிர்த்திருக்கலாமோ என்ற ஒரு கணம் சிந்தித்து பார்த்தாள். பிறகு வீட்டு சூழ்நிலை அவளது விருப்பமில்லாமலே அவனை கனடாவில் கொண்டு வந்து தள்ளிவிட்டது. வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கிராக்கி அதிகம் என்பதால் கனடா மாப்பிள்ளை என்றதும் எல்லோரும் வாயை பிளந்தனர். விதி யாரை விட்டது? வேறு யாராவது அவனை கொத்தி கொண்டு போய் விடுவார்கள் என்ற பயத்தில் பையனை பற்றி அதிகம் விசாரிக்காமலே கல்யாணம் முற்றானது. தங்கைகளை கரை சேர்க்க வேண்டுமே என்று தியாகம் செய்வதாக நினைத்து அவள் கண்ணை மூடிக்கொண்டு ராஜனுக்கு வாழ்க்கைப்பட்டாள். புதிய வாழ்க்கை, புதிய நாடு என்று எல்லாமே கொஞ்ச நாட்களுக்கு ரசிக்கக்கூடியதாக அமைந்தன. சினிமா, விருந்து, பார்ட்டி, CN tower, Niagara நீர்வீழ்ச்சி என்ற புதிய ஜோடிகள் எல்லா இடமும் சுற்றித் திரிந்தன. பார்ட்டிகளின் போது அவன் அளவிற்கு மீறி குடிப்பதை அவன் அவதானித்தாள். அவனோடு பழகிய சில நாட்களிலே அவன் பெருங்குடிகாரன் என்பதை புரிந்து கொண்டாள். குடும்ப நலன் கருதி ஏதாவது காரணம் சொல்லி அவனுடன் பார்ட்டிகளுக்கு போவதை தவிர்க்க முற்பட்டாள். ஆனால் அவனோ அதை அலட்சியம் செய்துவிட்டு தனியே பார்ட்டிகளுக்கு போவதும் வருவதுமாய் காலத்தை கடத்தினான். பார்ட்டிகளில் குடிப்பதும் கூட்டாளிகளின் தயவோடு வீட்டுக்கு வந்து சேர்வதும் குடித்துவிட்டு வந்து குடிவெறியில் படுக்கையில் சத்தி எடுப்பதும் என்பதும் அந்த வீட்டின் சாதாரண நிகழ்வாக போய்விட்டது. திருமணமான பின்பு நடக்கும் அவனது பிறந்த நாளாகையால் இம்முறை தனது பிறந்த நாளை வீட்டிலே கொண்டாட வேண்டும் என்று ராஜன் பிடிவாதமாக நின்றான்.
வேறு வழியில்லாமல் அவளும் அரைமனதோடு ஏற்றுக்கொண்டாள். முதல் நாளே கொண்டாட்டத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி பர்த்டே கேக்கு செய்து வைத்தாள். வேறு சில பலகாரங்களும் பாம்பே ஸ்வீட்டில் வாங்கி வைத்திருந்தாள். மாலை 6 மணி அளவில் ஆண்களும் பெண்களுமாய் கூட்டாளிகள் வந்து சேர்ந்ததும் கேக்கு வெட்டி ஆரவாரமாய் ராஜனின் பர்த்டே பார்ட்டியை கொண்டாடினார்கள். பியர் கூட இல்லாமல் இது என்ன பர்த்டே பார்ட்டி என்று வந்தவர்கள் யாரோ ஒருவன் குறை சொன்னான். இதை கேட்ட ராஜன் இரவு உணவு உட்கொள்ளும் முன் ஏதாவது சோமபானம் கொஞ்சம் அருந்தினால் நன்றாக இருக்குமே என்று தன் விருப்பத்தை வெளிப்படுத்தினான். அதற்காகவே காத்திருந்தது போல் கூட்டாளிகள் வெளியே சென்று வண்டியில் ஒளித்து வைத்திருந்த மதுபான வகைகளை ஒவ்வொருவராக கொண்டு வந்து சேர்த்தனர். விஜி தங்கள் வீட்டிலே நடக்கும் பார்ட்டிகள் எதை தவிர்க்க முயன்றாலோ அதையும் மீறி அது நடந்துவிட்டது. ஆனாலும் விஜய் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாது சாப்பாடு பரிமாற விருந்தினரை அழைத்தாள். சாப்பாடு எல்லாம் மேஜில் இருக்கு, நாங்களே பரிமாறிக்கொள்கிறோம். விஜி, நீங்கள் ஒரு விசிட்டர் மாதிரி இங்கே பேசாமல் உட்கார்ந்திருந்தாலே போதும் என்றாள் அங்கே வந்த ரமணி. ஒரு நொடியில் விருந்திற்கு வந்தவர்களை விருந்து கொடுப்பது போல தங்கள் கையில் அந்த வீட்டின் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டனர். விஜி, நீங்களும் வாங்கோ, எங்களோட சேர் பண்ணுங்கோ என்றாள். கையில் வைன் கிளாஸோடு நின்றாள் ரம்யா. இல்லை, எனக்கு வேண்டாம் என்று மறுத்தாள் விஜி. அப்பா இதை குடியுங்க, இது ரெட் ஒயின் தான், ஹெல்த்துக்கு நல்லது, கொஞ்சம் குடிச்சு பாருங்க என்று ஒரு கோப்பை விஜியிடம் நீட்டி வற்புறுத்தினாள் ரமணி. பிளீஸ், எனக்கு வேண்டாம் என்றாள் விஜி. சரி, வேண்டாம் என்றால் வற்புறுத்த வேண்டாம், விடுங்க என்றான் ஜெகன். பிடிவாதமாய் அவள் மறுத்ததால் சரி, கோக்காவது குடிங்கோ என்று அவளுக்கு கோக்கு கொஞ்சம் நீட்டினான். அவள் எடுக்க தயங்கினாள். விஜி, நீங்க என்ன சைவ கொக்கா, கோக்கு குடிக்கவும் பயப்படுறீங்க என்று எல்லோரும் கேலி செய்தனர். அதற்கு பிறகு அவள் அவர்களிடமிருந்து அந்நியப்பட விரும்பவில்லை. மறுக்க முடியாமல் அவள் அதை ஏற்றுக்கொண்டாள். அப்புறம் வேடிக்கையாக பல விடயங்களும் பேசிக்கொண்டிருந்த நேரம் போனதே தெரியவில்லை. பேச்சுவாக்கில் அவளுக்கு மீண்டும் கோக்கு கொண்டு வந்து பரிமாறவே அவளும் மறுக்காமல் கோக்கு தானே என்று எடுத்து பருகினாள். விஜி, நீங்கள் நல்லா பாடுவீங்களாமே, எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன் என்று எல்லோரும் ஒருமித்து கேட்கவே அவள் பாடினாள். கொலவெறி கொலவெறிடா. மங்கிய வெளிச்சத்தில் சிலர் எழுந்து நின்று பாடியபடியே கும்மாளம் போட பர்த்டே பார்ட்டி அமர்க்களப்பட்டது. அடுத்தது யாரோ ஹங்கம் ஸ்டைல் பாட சிலர் செரியல் ஏறி நின்று குதிரை சவாரி போட பர்த்டே பார்ட்டி களை கட்டியது. 1 பில்லியன் ரசிகர்கள் கேட்ட பாடல் இது, நாங்களும் பாடுவோம் தெரியுமா என்று அந்த கும்பலில் யாரோ கத்தினார்கள். பாட்டும் கூத்துமாய் நேரம் போய்கொண்டிருந்தது. என்றும் இல்லாதவாறு தலை கிறுகிறுத்து வாந்தி வருவது போல் இருக்கவே அவள் அருகே இருந்த செட்டியில் அமர்ந்தாள். சிலர் எழுந்து அரைகுறையாக சாப்பிட்டுவிட்டு அரைகுறை மயக்கத்தில் இருந்த அவளுக்கு பாய் சொல்லிவிட்டு சென்றனர். யார் நிற்கிறார்கள், யார் போகிறார்கள் என்பது கூட அவளுக்கு தெரியாத மயக்க நிலையில் அவள் இருந்தாள். பாட்டும் ஆட்டமும் எப்போது முடித்தார்கள் என்பது கூட அவளுக்கு ஞாபகத்தில் வரவில்லை. மண்டை கனத்தது. தலையை நிமிர்த்து பார்த்தால் செட்டிக்கு பின்னால் காப்பேற்றில் படுத்திருப்பது தெரிந்தது. கலைந்த ஆடையை சரி செய்து கொண்டு எழுந்தாள். வீடு வெறிச்சிட்டு கிடந்தது. இரவு பார்ட்டி நடந்ததற்கு அடையாளமாய் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மது புட்டிகள் உருண்டு கிடந்தன. அருகே கணவனை தேடினாள். எங்கே போயிருப்பான்? மாடிப்படிகளில் ஏறி சென்றாள். மாடி படுக்கை அறையில் குளிர் உடுப்பை கூட களையாமல் அடித்து போட்டது போல் கிடந்தான் ராஜன். நல்லாய் போட்டிருக்கிறார் போல் இருக்கு, பரவாயில்லை, வீட்டுக்குள்ளதானே குடிச்சார், பிரச்சனை படுத்தாவிட்டால் சரி என்று எண்ணியபடி குளியல் அறைக்கு சென்றாள். குளிக்கும் முன் கண்ணாடியில் முகத்தை பார்க்கும்போது முகம் வாடி இருந்தது. தற்செயலாக திரும்பியவள் கண்ணாடியில் கன்னத்தை பார்த்தது திக்கென்றது. இது என்ன கீறல் காயம்? செக்க சிவந்த கன்னத்தில் நகம் கீறியது போல் சிகப்பு கோடாக தெரிந்தது. அருகே சென்று பார்த்தபோது கழுத்தில் சிறிய கீறல் தெரிந்தது. இரவு ஏதோ நடந்திருக்கிறது என்று பதற்றத்தோடு திகைத்து போய் நின்றவள் சற்றென்று உள்ளாடையை பார்த்தாள். அதிலே சில துளி ரத்தம் உறைந்து காய்ந்து போயிருந்தது. என்னாச்சு எனக்கு? மண்டை கிறுகிறுக்க அப்படியே தலையில் கை வைத்தபடி குளியலறை தரையில் உட்கார்ந்தாள். நிதானமாக சிந்தித்த போது இரவு என்ன நடந்திருக்கும் என்று அவளால் ஓரளவு யூகிக்க முடிந்தது. இரவு நடந்ததெல்லாம் கனவு போல் தெரிந்தது. அவர்கள் கொடுத்த கோக்கிலே ஏதாவது கலந்திருக்க வேண்டும், அதனால் தான் சுயநினைவை இழக்க வேண்டி வந்தது என்பது அவளுக்கு தெளிவாக புரிந்தது. எப்போது நினைவிழந்தோம் என்று அவளின் ஞாபகத்திற்கு வரவில்லை. செட்டியில் அரைகுறை மயக்கத்தில் இருந்த தன்னை யாரோ அணைத்து தூக்கியது ஞாபகம் வந்தது. சற்று நேரத்தால் மெல்ல மெல்ல அவன் மேலே படர்ந்தது. அந்த நேர உணர்ச்சிகளை அவளால் கட்டுப்படுத்த முடியாமல் போனது. நினைவில் வந்து போனது. நடுங்கும் விரல்களால் கன்னத்தை தடவி பார்த்தபோது அது கனவல்ல என்பதை கன்னத்து எரிச்சல் காட்டி கொடுத்தது. ஆனால் கணவன் குடிபோதையில் ஆடை கூட களையாமல் படுக்கறையில் அடித்து போட்டது போல் கட்டிலில் தூங்குகிறானே என்பதுதான் அவளுக்கு புரியாத புதிராக இருந்தது. நிச்சயமாக அவனாக இருந்திருக்க முடியாது. ஒருவேளை வந்திருப்பவர்களில் யாராவது சந்தர்ப்பம் பார்த்து நினைத்து பார்க்கவே உடம்பெல்லாம் கூசியது. சாக்கடையில் தவறி விழுந்து விட்டது போன்ற உணர்வில் ஒரு கணம் நிலை குலைந்தாள். இப்போது என்ன செய்யலாம்? யாராக இருக்கும்? சிந்தனை பலமாக ஓடியதில் பயம் பிடித்து கொண்டது. இப்படியே அதிர்ந்து போயிருந்தால் எதுவுமே நடக்கப் போவதில்லை என்பதை உணர்ந்தவள் சற்றென்று எழுந்து தலைமொழிகிவிட்டு குளியலறை விட்டு வெளியே வந்தாள். கீழே சென்று அங்கங்கு கிடந்த வெற்று போத்தல்களையும் பேப்பர் பிளேட்டுகளையும் பொறுக்கி குப்பை தொட்டியில் போட்டாள். இனிமே இப்படியான பார்ட்டி ஒன்றும் இந்த வீட்டில் வேண்டாம் என்று முடிவெடுத்துக் கொண்டாள். மீண்டும் மேலே வந்தவள் கணவனை எழுப்பினாள். சரஸ்வதி இருக்க வேண்டிய வீட்டை நாசமாக்கி போட்டாயே பாவி என்று கணவனுக்கு முன்னால் நின்று ஆத்திரம் அடங்கும் வரை திட்டி தீர்த்தாள். அவன் எதுவும் புரியாமல் நித்திரை தூக்கத்தில் அவளை எரிச்சலோடு பார்த்துவிட்டு தான் அதிகம் குடித்திருப்பதை தான் சுட்டி காட்டுகிறாள் என்ற நினைப்பில் மீண்டும் தலையணைக்குள் முகம் புதைத்துக் கொண்டான். இவனுக்கு இன்னும் வெறி முறியவில்லை.
இவனிடம் நடந்ததை சொல்லி பயனில்லை என்பதால் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். சந்தேகம் பொல்லாதது என்பதால் முதல் நாள் இரவு நடந்ததை பற்றி அவள் அவனிடம் எதுவுமே சொல்லவில்லை. படித்தவள், புத்திசாலி என்பதை பெரிதாக அலட்டிக்கொள்ளாமல் கணவனிடம் காரணம் சொல்லாமலே அவசரமாக குடும்ப வைத்தியரை சந்திப்பதற்கு வசதியான நேரம் எது என்று கேட்டு தொலைபேசியில் செய்தியை பதிவு செய்தாள். நடந்ததை கணவன் அறிந்தால் வீட்டிலே பிரளயமே நடக்கலாம் என்பது அவளுக்கு தெரியும். தவறு எங்கே நடந்தது, ஏன் நடந்தது என்பதை இப்போது ஆராய்வதில் பயனில்லை. ரொம்பவும் நல்லவளாய் நடந்து கொண்டு தனது எதிர்கால வாழ்க்கையில் சோட்டை பூச அவள் தயாராகவில்லை. தான் தவறு செய்து விட்டாலும் பெண் என்பதால் நடந்தது வெளியே தெரிந்தால் தன் மீது தீராத பழி சுமத்த கணவனை தயங்க மாட்டான் என்பதை அனுபவம் மூலம் அவள் அறிந்து வைத்திருந்தாள். காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப தன்னை காப்பாற்றிக் கொண்டு இருந்தலுக்காய் வாழ்வதை இப்போதைய தேவை என்ற நிலைப்பாட்டோடு அவள் செய்யப்பட்டாள். தொலைபேசி அழைப்பு வந்தது. யாரிடம் இருந்து என்பதை பார்த்து ரிசீவரை எடுத்தாள். மறுநாள் காலை 10 மணிக்கு அவளுக்கான அப்பாயின்மெண்ட் வைத்திருப்பதாக குடும்ப டாக்டரின் உதவியால் அறிவித்தாள். நல்லது, நான் கட்டாயம் வருவேன் என்று பதில் அளித்தவள் நிம்மதி பெருமூச்சுடன் ரிசீவரை வைத்தாள். சிந்தனையை திசை திருப்ப தொலைக்காட்சியில் என்ன நடக்கிறது என்று தன் கவனத்தை செலுத்த முற்பட்டாள். பனிச்சற்களால் பெருந்தெருவில் விபத்தில் அகப்பட்ட வாகனம் ஒன்றை இழுவை வண்டி ஒன்று இழுத்து செல்வதை தொலைக்காட்சி காட்டி வாகன ஓட்டிகளை எச்சரித்துக் கொண்டிருந்தன. வாகன ஓட்டிகளுக்கு முக்கியமான எச்சரிக்கை, பனிச்சற்கள் அதிகமாக இருப்பதால் விபத்துகள் ஏற்படலாம். உங்கள் வண்டிகளை ஏனைய வண்டிகளுக்கு இடம் விட்டு வீதியில் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் செலுத்தவும், உங்களின் எதிர்காலம் மட்டுமல்ல உங்கள் குடும்பங்களின் எதிர்காலத்தை கவனத்தில் கொள்ளவும். எதுவுமே நடக்காதது போல் யாரோ செய்த தவறுக்கு நான் ஏன் அலட்டிக் கொள்ள வேண்டும் என்ற மனநிலையோடு அவள் டாக்டரிடம் செல்வதற்கான நேரத்தை குறித்து வைத்துவிட்டு சின்னத்திரை நாடகத்தை ரசித்து பார்த்தாள். இன்றைய பனிச்சற்கள் சிறுகதையில் யாரோ ஒருவர் செய்த தவறுக்காக நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? என் கணவனிடம் அதை கூறி என் குடும்ப வாழ்க்கையை நான் ஏன் சீரழிக்க வேண்டும்? எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு தீங்கு ஏற்பட்டால் அதை பற்றி கவலை கொள்ளாமல் நம் வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணு.